Welcome to Sethu Chithra kitchen. நான் வந்து நாலு டைப் ஆஃப் நான் முறுக்கு பண்ணியிருக்கேன். அதில் இது ஒன்று. இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட். அந்த காலத்தில் த எங்கள் பாட்டிங்கெல்லாம் பண்ணுற இது மெத்தடு. இதில் உளுந்தே கிடையாது. உளுந்து இல்லாமல் எப்படி முறுக்கு பண்ணுறதுன்னு பாருங்கள். ஆனால் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வெடிக்கும் அப்படின்ற பயமே கிடையாது. நான் ரேஷனில் அரிசி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ரேஷன் அரிசியை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். உங்கள் கண் முன்னாடியே அளக்கிறேன். நீங்கள் கையில் முறுக்கு சுத்த தெரியாதுன்னு சொல்லாதீங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் அப்படி சுற்றி விட்டீங்கனாலும் அது ப்ராக்டிஸ் வந்துடும். அது அவ்வளோதான். ரெண்டு அழாக்கு நான் எடுத்துட்டேன். இது மூணாவது அழாக்கும் நான் தலை தட்டி தான் எடுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்துக்கோங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது நீங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம் கடையில் வாங்குறதை விட வீட்டில் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி நான் எடுத்திருக்கேன். பச்சரிசி அப்படி தள்ளி வைக்கிறேன். ரேஷன் புழுங்கல் அரிசியும் நான் அளந்து எடுக்கிறேன். நாலு டைப் ஆஃப் முறுக்கு பண்ணுறேன். அது ஒவ்வொன்றில் என்னென்ன சேர்க்குறேன் அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் போகும். ஏன்னா நான் four types of murukku பண்ணுறேன். அதனால் நான் ஒரு அழாக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற விட்டுடுறேன். நாலு மணி நேரம் ஆகிடுது. அரிசியும் நல்லா ஊறிடுது. இப்போ வந்து தண்ணியை நான் இருத்துட்டேன். பச்சரிசி மாவுடைய தண்ணியை நான் இருத்து எடுத்துன்னு வந்துட்டேன். இது புழுங்கல் அரிசி. இந்த புழுங்கல் அரிசியை நல்லா மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா மைய அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னெலாம் அரைக்காதீங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த பச்சை அரிசியை நான் வந்து நல்லா ஒரு வெள்ளை கிளாத்தில், காட்டன் கிளாத்தில் போட்டு ஆற விடுறேன். இதை வந்து மாவாக அரைச்சிக்கணும். நிறைய இருந்ததுன்னா நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் நாலு அழாக்கு சின்ன அழாக்கில் தான் நான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு டம்ளர் கணக்கு தான் வரும். இது எல்லாம் நல்லா காஞ்சிடுது. இப்படி கையில் எடுத்து பார்த்தா அப்படியே ஒட்டக்கூடாது. அந்த டைமில் எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். அரைச்சி ஜலிச்சு வச்சுக்கணும். நல்லா ஜலிச்சிட்டேன். இப்போ வந்து புழுங்கல் அரிசி அரைச்சி பேஸ்ட்டு எடுத்திருக்கேன் இல்லையா, அதை எடுத்து இந்த பச்சரிசி மாவில் கலந்துட்டு அப்படியே கலந்து விடணும். இதுக்கு வந்து வெண்ணெய் வெண்ணெய் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துட்டேன். ஜீரகம், ஓமம் நான் போடலை, ஜீரகம் தான் போட்டிருக்கேன். இது வந்து சுண்ணாம்பு, சுண்ணாம்புனா அந்த வெத்தலை பாக்கெலாம் போடுவாங்க பாருங்கள், அந்த சுண்ணாம்பு தான். அதில் இந்த உப் இந்த முறுக்குக்கு தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படி கரைச்சிக்கணும். அது என்ன தண்ணி ஒயிட்டாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இந்த அரிசிலாம் அரைச்சேன் இல்லையா அந்த மிக்சி ஜாரில், அதில் த தண்ணி விட்டு அதான் எடுத்துன்னு வந்திருக்கேன். அதனால தான் அது ஒயிட்டாக இருக்குது. நல்லா இப்போ பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு தண்ணி பத்தலைன்னா நான் அதுவும் அந்த கிண்ணத்தில் இருக்கிற தண்ணியை நல்லா ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த மாவு வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக தளர்த்தியாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த கை முறுக்கு சுற்றுறதுக்கு வாட்டமாக இருக்கும். நல்லா கெட்டியாலாம் இருந்ததுன்னா சுற்றும் போதே அது உடஞ்சிக்கும். இதை பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது எடுக்கும்பொழுதே தெரியுது பாருங்க, பாருங்க அப்படி எப்படி தளர்த்தியாக இருக்குது. அந்த மாவும் பாருங்கள் நல்லா பல பல பலன்னு இருக்குது பாருங்கள். இதில் கை முறுக்கு ஈஸியாக சுற்றிடலாம். அந்த கனமான போர்ஷன் வந்து அந்த உள்ளங்கையில் இருக்கணும். உள்ளங்கையில் வச்சு அப்படி அப்படி சுற்றி எடுக்கணும், அவ்வளவுதான். இப்போ ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பிடிச்சி வைப்போம். நம்ம எந்த பட்சணம், அதாவது எண்ணெய் சட்டியில் எந்த பட்சணம் செஞ்சாலுமே முதல்ல விநாயகரை பிடிச்சி வைக்கணும். ஏன்னா எந்த ஒரு தடைகள் இல்லாமல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது அதுவும் இல்லாமல் இந்த முறுக்கு வந்து வெடிக்கவே வெடிக்காது. ஏன்னா உளுந்து கிடையாது, அதனால் இது ஒன்றும் வெடிக்காது. எண்ணெய் எண்ணெய் அது ஒரு சின்ன ஒரு ஸ்பூனில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை தொட்டு இந்த மாவை எடுத்து அப்படியே முறுக்கு சுற்றணும். இந்த கையில் அந்த மாவு ஒட்டக்கூடாது, அதனால தான் நான் அந்த கையில் எண்ணெயை தடவிக்கணும். இது ஒரு பாட்டிலுடைய மூடி, அதை வச்சுட்டு அதை சுற்றி முறுக்கு சுற்றிக்கிட்டே வரணும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த கை முறுக்கு வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப கஷ்டமே கிடையாது. இதுக்குன்னு நம்ம வந்து படிச்சுட்டு வரணும் அப்படிலாம் கிடையாது. கண்ணு பார்த்தா கை செய்யணும். அது ரெண்டு மூணு தரம் தப்பாக இருந்தால் என்ன, அப்புறம் திருப்ப திருப்ப பண்ணுங்க. பாருங்க, செஞ்சுட்டேன். ஒரு ஒரு மூணு சுற்று சுற்றிட்டேன். அந்த கார்க்கு எடுத்துகிட்டு இன்னொரு தடவை சுற்றுறேன்னு பாருங்கள். அந்த கை வந்து ட்விஸ்ட்டு பண்ணி வரணும், அவ்வளவுதான். கை சுற்று வராதவங்க வந்து அதுக்குன்னு ஒரு மிஷின்லாம் விற்குது. அதுலேயும் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
நான் அடுத்தது ஒன்று நல்லா சீர் முறுக்கு. இதுக்கு அடுத்தது நான் சீர் முறுக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அந்த சீர் முறுக்கு வந்து ஒரு தட்டில் வச்சு அலுமினிய தட்டில் சுற்றுவாங்க. அது வந்து அஞ்சு சுற்று ஏழு சுற்று அப்படின்னு வரும். சீர் முறுக்குலாம் ஒத்தப்படையில் தான் வரும். அதை சுற்றி அந்த தட்டோடு அந்த எண்ணெயில் விடுவாங்க. எண்ணெயில் விடும்பொழுது தட்டு தனியாக முறுக்கு தனியாக வந்துடும். அப்போ அந்த தட்டை அப்படியே எடுத்துருவாங்க. அது நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு அதை செஞ்சு காட்டுறேன். இது வந்து சின்னதாக இது வந்து மூணு சுற்று முறுக்கு. அடுப்பில் எண்ணெய் வேறு காய வச்சுருக்கேன். இவ்வளோ பெருசாக நான் சுற்றுறேன் பாருங்கள். சீர் முறுக்கு இப்படி தான் சுற்றுவாங்க. மாவு பத்தலைன்னா இந்த மாவோடு அப்படி ஜாயின் பண்ணி பண்ணிக்கணும். அது எப்படின்றதையும் பாருங்கள். அதை பாருங்கள், அதை வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டே வரணும். அவ்வளோதான். உங்கள் கைக்கு வாட்டமாக எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்து சுற்றுங்க. ரொம்ப ஈஸியாக சுற்றிடலாம். இதெல்லாம் கஷ்டமே கிடையாது. இது இப்படி தான் வரும். இந்த சீர் முறுக்குன்றது இதோ இந்த பெருசு வரும். சீர் முறுக்கு வந்து ஒத்தப்படையில் தான் வரும். அதாவது அஞ்சு சுற்று ஒன்பது சுற்று அது மாதிரி தான் ஒத்தப்படையில் தான் சுற்றுவாங்க. இந்த பாருங்க, இந்த இதில் தான் இருக்கும். இது நான் வந்து அஞ்சு சுற்று முறுக்கு பண்ணியிருக்கேன். இதை விட பெரிய பெரிய முறுக்கெலாம் சுற்றுவாங்க. ஆனால் வந்து துணியில் சுற்ற மாட்டாங்க. ஏன்னா எடுக்கும்பொழுது வாட்டம் வராது. எப்படி கை முறுக்கு சுற்றுறதுன்னு சொல்லிட்டு இந்த கையிலேயே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, அப்படி வச்சு அவ்வளோதான். அவ்வளோ ஒரு ட்விஸ்ட்டு, அப்படி ஒரு சுத்தல், அவ்வளோதான். ஈஸியாக சுற்றிடலாம். ஆனால் மாவுடைய பதம் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் சுற்ற வரும். மாவு கொஞ்சம் தளர்த்தியாக இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி தான் சுற்றின்னு வரணும். அவ்வளோதான். இப்போ இந்த மாவெல்லாம் சுற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விடணும். ஏன்னா அதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் அது இந்த துணி உறிஞ்சிக்கும். அப்புறம் இந்த முறுக்கை எடுத்து எண்ணெயில் போட்டுடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாளாக எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. காஞ்ச எண்ணெயில் தான் நான் சேர்க்குறேன். இந்த குச்சி எடுத்து, இது வடை குச்சி, அந்த வடை கம்பி எடுத்து பாருங்க இந்த மாதிரி பிரித்து விட்டுடணும். கடகடன்னு பிரித்து விட்டுடலாம். இது ரொம்ப ஈஸி. நாலஞ்சு அந்த சட்டியில் சட்டியோடைய அளவை பார்த்து எத்தனை முறுக்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இந்த முறுக்கு வந்து வெள்ளையாக தான் இருக்கும். இந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கின உடனே இந்த முறுக்கை எடுத்துடணும். அவ்வளோதான், முறுக்கு ரெடி ஆகிடுது. இதை எடுத்துட்டு அடுத்த பேட்ச் முறுக்கை போட ஆரம்பிச்சிடலாம். மறுபடியும் நான் ஒரு நாலு முறுக்கு எடுத்துட்டேன்.
போட்ட உடனே வடை குச்சியை வச்சு அப்படி திருப்பிடக்கூடாது, உடஞ்சிடும். போட்டு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் பிரித்து போட்டுடணும். இல்லைன்னா அப்படியே விட்டிங்கன்னா அப்படியே நாலாக ஒன்றா அப்படியே ஒட்டிக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. என்ன நீங்கள் சுண்ணாம்பு சேர்த்திங்களே அது எப்படின்னு கேட்காதீங்க. நம்ம வெத்தலைக்கெல்லாம் சுண்ணாம்பு தானே போடுவாங்க. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் அளவோடு இருக்கணும். அந்த சுண்ணாம்பு கூட இருக்குதுன்ட்டு எக்கச்சக்கமாக சேர்த்துடக்கூடாது, வயெல்லாம் வெந்து போயிடும். ஒரு கொஞ்சமாக நான் சேர்த்தது எவ்வளோன்னு பாருங்கள். என்ன மிஞ்சி போனால் ஒரு கால் ஸ்பூன் தான் நான் சேர்த்தேன். சுண்ணாம்பும் உடம்புக்கு நல்லது தான், ஆனால் அளவாக எடுத்துக்கணும், அவ்வளோதான். கெட்டதாக இருந்தால் ஏன் அந்த வெத்தலைக்கு அந்த சுண்ணாம்பு போட போகிறாங்க? நல்லா இந்த மாதிரி பிரித்து விட்டுட்டேன். இருங்க, இன்னும் நல்லா அந்த வீடியோவை கிளியராக அதை அப்படி காட்டுறேன் பாருங்கள். நல்லா வேகுது. இதே மாதிரியே முறுக்குகள்லாம் இதில் இருந்து எடுத்து எடுத்து நான் எண்ணெயில் போட்டு உங்களுக்கு பொரித்து காட்டுறேன். எவ்வளோ அழகாக எடுக்க வருது பாருங்கள். ஏன்னா அதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே அந்த துணி இழுத்துடுது. இதே மாதிரி தான் இப்படி தான் எடுக்கணும். அப்புறம் ஒன்று ஒன்றா பொ பொரிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது போகும் டைமு. ஒரு நாலு அஞ்சு அப்படி எடுத்து அப்படி அப்படி பொரித்து எடுக்கணும். இது வந்து இந்த முறுக்கு வந்து கட கட கடன்னு சுற்றிடலாம். சரி, இந்த மாதிரி தான் பிரித்து விட்டு இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நான் சுட்டி எடுத்துகிட்டு வரேன். இது எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். அதாருங்க, நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது பார்ப்போம். இது இந்த விதமான கை முறுக்கு. இது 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 வேறு விதமான கை முறுக்கு. இந்த கூடை முறுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கான அளவுகளையும் நம்ம பார்க்கலாம். இது வந்து புழுங்கல் அரிசி. புழுங்கல் அரிசியை நான் அளந்துக்கிறேன். இது ரேஷன் புழுங்கல் அரிசி தான். அந்த பாருங்கள், கிட்டக்க காட்டுறேன். ஒரு ஆழாக கலந்துட்டேன்.
ரெண்டு அழாக்கு. ஆனால் இந்த வீடியோ லாங்காக தான் போகும். ஏன்னா எவ்வளோ அரிசி போடுறேன், அது எப்படி சுற்றுறேன் அப்படின்றதெல்லாம் நான் அவங்க கண் முன்னாடியே செய்கிறேன். அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் போகும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு இதே நாலு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துகிட்டு வரேன். நாலு மணி நேரம் ஆயிடுது. அரிசியை நல்லா ஊறிடுது. இப்போ இதை கிரைண்டரில் போட்டு நல்லா மையாக அரைக்கணும். நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இந்த குறை குறைலாம் அரைக்கக்கூடாது. இதை பாருங்கள், அரைக்கிற பதம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மை மாதிரி இருக்கா. இதுக்கு வந்து ஒரு அழாக்கு இது வந்து உளுத்தம்பொடி. உளுந்து மாவு வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நல்லா வறுத்து அரைச்சி ஒரு மூணு தடவை கூட ஜெலிச்சிடுங்க, இல்லைன்னா இது வெடிச்சிடும். பெருங்காயம், இது வந்து ஓமம், ஜீரகம். ஓமம் ஜீரகம் ரெண்டுத்தையும் க்ரஷ் பண்ணி தான் நான் இதில் சேர்க்குறேன். வெண்ணெயை உருக்கி சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெயை உருக வச்சுருக்கேன். அதை இந்த மாவில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு கையை உடனே விட்டுறக்கூடாது, ஏன்னா வெண்ணெய் சூடு இருக்குது இல்லையா, அதனால் கையை டக்குன்னு விட்டுடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக விடுங்க. அந்த சைட்லலாம் கையை விட்டு அப்படியே கலந்து விடுங்க. அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா அந்த கிரைண்டரில் கொஞ்சம் தண்ணி விட்டு எடுத்துருப்பீங்கள்ல, அதை அப்படி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவு வந்து நல்லா இந்த மாதிரி தளர்த்தியாக இருக்கணும். அப்படி எடுத்தால் அப்படியே கீழே அப்படி வழியணும். அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை பாருங்கள், இப்படி எடுக்கும்பொழுது அப்படி பாருங்கள், கொஞ்சம் தளர்த்தியாக இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் கை முறுக்கு வரும். அந்த மிஷினில் சுற்றுறது கூட இது இருந்தால் தான் அப்படி சுத்தவும் வாட்டம் வரும். இதுதாங்க இந்த சீர் முறுக்கு தட்டுன்னு சொல்கிறது. இதில் எண்ணெயை நான் அப்ளை பண்ணிடுறேன். எல்லா தட்டுலேயும் இதே மாதிரி எண்ணெயை எல்லாத்தையும் தடவி எடுத்துடுறேன். தடவி எடுத்துட்டு இப்போ வந்து முறுக்கு சுற்ற ஆரம்பிப்போம்.
முறுக்கு சுற்றுறது கஷ்டமே கிடையாது. இந்த எண்ணெயை அந்த கையில் தொட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பிடிச்சிக்கோங்க. எப்போவுமே எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிட்டோம்னா அந்த பட்சணம் செய்யும்போது விநாயகரை பிடிச்சி வைக்கணும். ஏன்னா வெடிக்காமல் எந்த வித தடைகள் இல்லாமல் வரணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் விநாயகரை முழு முதற் கடவுளை நம்ம பிடிச்சி வச்சிடுறோம். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு சொல்கிறோம் பாருங்கள். முறுக்கெலாம் சுற்றி முடிச்சுட்டு இந்த மாவு நான் அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிற மாவு வேஸ்ட்டாக இருக்குதே சொல்லிட்டு அதையும் எடுத்து எண்ணெயில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வெடிச்சிடும். அதனால் அதெல்லாம் அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. முறுக்கெலாம் சுற்றி முடிஞ்ச உடனே அந்த மாவை எடுத்து தூக்கி போட்டுடணும். அந்த பிள்ளையார் பிடிச்ச மாவை. முறுக்கு எப்படி சுற்றுறது பாருங்கள், அப்படியே ட்விஸ்ட் பண்ணின்னு தான் வரணும். இது ரொம்ப கஷ்டமே கிடையாது. இது கட கட கடன்னு பண்ணிடலாம். மாவு பத்தலைன்னா கொஞ்சம் மாவு எடுத்து அப்படியே இதில் சேர்த்துக்கணும். பாருங்க, இப்படி தான் நல்லா கிளியராக நான் சொல் காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு. ஆனால் அந்த கை கொஞ்சம் அப்படியே மறையுது. அப்படி சுற்றும் போது அப்படி மறைய தான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஃபிங்கர்ஸ் தான், அந்த ஃபிங்கர்ஸில் அப்படி அப்படி சுழட்டி விட்டுக்கிட்டே வரணும். அப்படியே சுழட்டி விட்டுட்டே வரேன் பாருங்கள். இன்னும் மாவு ப இது பத்தலை, மறுபடியும் எடுத்து இதோட ஜாயின் பண்ணி நான் சுற்றுறேன் பாருங்கள். இப்படி தான் சுற்றிக்கிட்டே வரணும். நான் ஏழு சுற்று முறுக்கு தான் நான் சுற்றுறேன். இந்த சீர் முறுக்கு இந்த மாதிரி தட்டில் வச்சு தான் பண்ணுவாங்க. இன்னும் மாவு நான் எடுக்கிறேன். இது பொ எப்படி இந்த இதுவை பொரிக்கிறது அப்படின்றதே நான் இப்போ டக்குன்னு இப்போ நான் அடுப்பில் நான் காட்டுறேன். எண்ணெயை வச்சுட்டு வந்திருக்கேன் அடுப்பில். இப்போ இன்னொரு தடவையும் இந்த கார்க் வச்சு அப்படி சுற்றுறேன் பாருங்கள். இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம கையிலேயே முறுக்கு சுற்றி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து அதை பார்க்கும்பொழுது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மறுபடியும் மாவு எடுத்து சுற்றுறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்நாக்ஸ் இது. சுற்றிட்டேன், அந்த கார்க்கை எடுத்துடுறேன்.
இதே மாதிரியே எல்லா முறுக்கையும் நம்ம சுற்றிக்கணும். எண்ணெயை காய வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், தட்டோட மொல்லமாக எடுத்து விடணும். அந்த கரண்டியில் எடுத்து அப்படி மொல்லமாக விடணும். ஃபாஸ்ட்டாக விட்டிங்கன்னா எண்ணெய்லாம் தெரிச்சிடும். இப்போ வெந்த உடனே அப்புறம் முறுக்கு தனியாக தட்டு தனியாக வந்துடும். இந்த பாருங்கள், முறுக்கு தனியாக தட்டு தனியாக வந்துடுதா? இப்போ இந்த தட்டை எடுத்துடணும். அந்த முறுக்கு நல்லா வெந்து அந்த சல சலப்பெலாம் அடங்கணும். இப்போ இந்த முறுக்கை அப்படி மொல்லமாக அப்படி திருப்பி போட்டுடுறேன். முறுக்கு வெந்துடுது, அந்த பபுள்ஸ்லாம் அடங்கிடுது பாருங்கள். இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இப்போ அடுத்த தட்டையும் இதில் நான் வைக்கிறேன். அதே மாதிரி முறுக்கு நல்லா வெந்து அந்த தட்டு தனியாக வந்துடுது பாருங்கள். இப்படியே எல்லா முறுக்கையும் வந்து பொரிச்சிடணும். இது கூட முறுக்கு. இது இந்த கை முறுக்கு எப்படி எவ்வளோ கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான கை முறுக்கு ரெடி. இது வந்து உளுந்து சேர்த்தது. அடுத்தது மைதா முறுக்கு நம்ம பார்ப்போம். இது வந்து மைதா முறுக்கு. இது எப்படின்னு பார்ப்போம். இது வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம், ஒரு பத்து நிமிஷத்துலேயே டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ரெண்டு கப்பு மைதா எடுத்துட்டேன். அந்த ரெண்டு கப்பு மைதாவை எடுத்து இட்லி பானையில் அவிச்சிடணும். நம்ம இட்லி அவிக்கிற மாதிரி தான் இது. நல்லா வெள்ளை துணியில் ரெண்டு கப் மைதா சேர்த்துட்டு அதை நல்லா பரத்தி விட்டுடணும். பரத்தி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ இப்போ அந்த துணியெல்லாம், அந்த கீழே இருக்கிற துணியெல்லாம் அதுக்கு மேலே அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த முறுக்கு வந்து இன்ஸ்டன்ட் முறுக்கு. இப்போ ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிற நினைக்கிறவங்க மைதா இருந்தால் போதும், சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். அப்புறம் உடச்ச கடலை மாவு, இல்லைன்னா வீட்டில் வந்து கடலை மாவு இருந்தால் கூட ஓகே. இது பாருங்கள், இது வெந்துடுது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். மூணு நிமிஷம் ஆகிடுது. இப்போ எடுத்து பார்த்தீங்கனாலுமே தெரியும் இது நல்லா வெந்துடுதுன்றது. ஈஸியாக நம்ம பார்த்துக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் அந்த வெந்த மாவு இதில் போட்டுவிட்டேன். ஏன்னா இது கட்டி கட்டியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இந்த கட்டியெல்லாம் உதிர்த்து விட்டுடலாம். நல்லா இதை ஆறின ஒன் ஆறட்டும். ஃபஸ்ட்டு உதிர்த்து விட்டுட்டு அப்படி உதிர்த்து விட்டு அது பண்ணும்போதே அது ஆறிடும்.
இப்போ எல்லாம் உதிர்த்து உதிர்த்து விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ண, ஜெலிக்கணும். ஏன்னா சின்ன சின்ன கட்டிலாம் இருக்கும், அதனால் இதை கொஞ்சம் ஜலிச்சிடுறேன். ஜலிக்கும்பொழுது அந்த கட்டிலாம் மேலே நிற்கும். அப்போ அந்த கட்டிகளையும் நம்ம என்ன பண்ணணும்னா அதையும் உதிர்த்து விட்டுடணும். ஈஸியாக உதிர்த்து விட்டுடலாம். நாலு விதமான முறுக்கில் இது வந்து மூணாவது டைப் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்தது கேழ்வரகுல எப்படி முறுக்கு பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஈஸியாக கோதுமை மாவு எல்லாத்துலேயும் நம்ம முறுக்கு பண்ணலாம். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெண்ணெய் ஒரு ஸ்பூன், தேவைக்கேற்ப உப்பு. இது வந்து நான் கடலை மாவு தான் சேர்க்குறேன். கடலை மாவு உடச்சக்கடலை இருந்தால் கூட உடச்சக்கடலையை மிக்சி ஜாரில் அரைச்சி உடச்சக்கடலை மாவும் சேர்க்கலாம். ஓமம் ஒரு ஸ்பூன் நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். கடலை மாவு வந்து நான் அரை கப்பு அரை கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப்பு மைதாவுக்கு அரை கப்பு கடலை மாவு. அந்த போட்ட வெண்ணெய் இந்த மாவு எல்லாத்துலேயும் கோட்டாகணும். அது எப்படி கோட்டாச்சுன்னு தெரியும்னா, இந்த இந்த மாதிரி குழக்கட்டை மாதிரி பிடிச்சா குழக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். அப்புறம் உடச்சா உடையணும். இப்போ தண்ணியை இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். உங்களுக்கு எந்த விதமான அந்த முறுக்கு தட்டு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த முறுக்கு தட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு கண் இருக்கிற அந்த முறுக்கு தட்டை தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முள் முறுக்கு வேணும் அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இது எல்லாத்துலேயும் ஆயில் த எண்ணெய் தடவிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த மாவு ஒட்டாமல் இருக்கும். இந்த முறுக்கு அச்செல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அது. இப்போ எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவிட்டேன். இப்போ அந்த முறுக்கு மாவுக்கு தேவையான அளவு மாவு எடுக்கிறேன். அடுப்பில் எண்ணெய் வேறு நான் வச்சுட்டேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த முறுக்கு மாவு பிசைஞ்ச உடனே அப்படியே விட்டுடக்கூடாது. ஒரு துணி போட்டு அப்பப்போ மூடி வைக்கணும். ஏன்னா அது சீக்கிரம் காஞ்சிடும். அது அதை காய விடாமல் பார்த்துக்கணும். இன்னும் ட்ரை ஆகி போச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இது. ரொம்ப தளர்த்தியாக பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் நல்லா குடிச்சிடும். ஈஸியாக இது பிழிய வரும். மைதா வச்சு இது ஈஸியாக பிழிய வராது, கெட்டி படும் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நினைக்காதீங்க. ஈஸியாக பிழிஞ்சிடலாம் கடகடன்னு. இந்த பாருங்கள், ஈஸியாக பிழிஞ்சிட்டேன். இப்போ எண்ணெய் காயுது, நான் அதில் விடுறேன். எண்ணெய் நல்லா சூடாகி போச்சு. நான் ஒரு சின்ன துளி மாவு போட்டு கூட நான் செக் பண்ணேன். அந்த பாருங்கள், நல்லா வெந்துடுது. இப்போ இன்னொரு முறுக்கையும் போட்டுடுறேன். இந்த பபுள்ஸ்லாம் அடங்கின உடனே நான் எடுத்துட்டேன்.
ரொம்ப கிறிஸ்பாகவும் இருக்கும் இது. கடாயுடைய அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. மூணோ நாலோ இல்லை ரெண்டோ அப்படி சேர்த்துக்கோங்க. நான் சின்ன கடாய் வச்சுருந்ததுனால நான் ரெண்டே ரெண்டு முறுக்கு தான் நான் போட்டு போட்டு எடுக்கிறேன். ஒன் சைடு வெந்துடுது, அதனால் திருப்பி போட்டுட்டு வேக விடுறேன். இந்த பபுள்ஸ்லாம் அடங்கின உடனே அந்த முறுக்கை எடுத்துடுறேன். இப்படியே எல்லா முறுக்கையும் நான் பொரித்து எடுத்துடுறேன். இதையே நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். ஸ்நாக்ஸ் வேணுன்றவங்க சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். நல்லா கிறிஸ்பியான மைதா முறுக்கு சட்டுன்னு இதை பாருங்க, பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடுது. இது எல்லாத்தையும் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஸ்நாக்ஸு அப்படின்னு பசங்க கேட்டோன்னா டக்குன்னு ஓடி போய் கடையிலலாம் வாங்கக்கூடாது. வீட்டில் என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு டக்குன்னு நம்ம செஞ்சிடணும். அடுத்தது கேழ்வரகு முறுக்கு பார்ப்போம், அது எப்படின்னு பார்ப்போம். ஒரு பேஷன் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு போட்டுருக்கிறேன். கால் கப்பு அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு, வெண்ணெய் ஒரு ஸ்பூன், எள் ஒரு ஸ்பூன், ஓமம் ஒரு ஸ்பூன். அதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி அதில் சேர்த்துட்றேன். டேஸ்ட்டுக்கேற்ற உப்பு. இப்போ இந்த வெண்ணெய் இந்த மாவில் எல்லா இடத்துலையும் கோட் ஆகணும். அது நல்லா பிசைஞ்சிட்டு அது எல்லா இடத்துலையும் சமமாக பிசைஞ்சிட்டா பிசைஞ்சிடுதுன்ட்டு எப்படி கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா, இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கணும். அப்படி பிடிக்க வரணும், அப்படி உடச்சா உடைக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வெண்ணெய் எல்லாத்துலேயும் எல்லா மாவுலையும் ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னு தெரியும். தண்ணியை தெளித்து தெளித்து இந்த மாதிரி ஸ்மூத்தாக பிசைஞ்சிக்கோங்க. நான் இந்த ஸ்டார் அச்சு, ஒரே ஒரு கண் இருக்கிற ஸ்டார் அச்சு வச்சு தான் நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு எந்த விதமான தட்டு வேணுமோ முறுக்கு தட்டு அந்த மாதிரி எடுத்து வச்சு செஞ்சுக்கலாம். இதை பாருங்க, நல்லா அழகாக பிழிஞ்சிட்டேன். அந்த ஓரங்களில் வந்து அப்படி ஒட்டை விட்டுக்கணும், இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது அப்படி பிரிஞ்சிடும். நான் எண்ணெயை காய வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இப்போ இந்த முறுக்குகளை அப்படி சேர்த்துடுறேன். ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி போடணும். அந்த மொல்லமாக அப்படி திருப்பி போட்டுடுங்க. இது வெந்து நல்லா பெப் பபுள்ஸ்லாம் அடங்கின உடனே இந்த இருங்க பபுள்ஸ் அடங்கிடுது. இதை இப்போ எடுத்துடுறேன். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் பொரித்து எடுத்துடணும். சூப்பரான கேழ்வரகு மாவு முறுக்கு ரெடி ஆகிடுது. நான் நாலு விதமான முறுக்கு நான் செஞ்சுருக்கேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.